புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மூலக்குளத்தில் போலி உயில் மூலம் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான நில மோசடி, பெண் கைது, மேலும் இருவருக்கு வலைவீச்சு. சுண்ணாம்பு ஆற்றில் குளிக்க சென்ற அரசு கல்லூரி மாணவர் நீரில் மூழ்கி மாயம். சுத்தமான குடிநீர் வழங்க வலியுறுத்தி முத்தியால்பேட்டையில் காங்கிரசார் 24 மணி நேர காத்திருப்பு போராட்டம். இனி விரிவான செய்திகள். குடிநீர் மாசடைந்து வருவதால் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க கோரி புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் காங்கிரசார் 24 மணி நேர காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி நகர பகுதியில் குடிநீர் உவர்ப்பு நீராக அரசால் விநியோகம் செய்யப்படுகிறது. முத்தியால்பேட்டையில் குடிநீர் சுகாதாரம் மற்றும் குடிக்கும் தன்மையுடனும் இல்லை என புகார் எழுந்துள்ளது. இதனால் சுகாதாரமான குடிநீரை வீடுகளுக்கு வழங்க கோரி முத்தியால்பேட்டை காங்கிரஸ் சார்பில் மணிகுண்டு அருகே 24 மணி நேர காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்தனர். அதன்படி தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் போராட்டத்தை தொடங்கினர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி போராட்டத்தை தொடங்கி வைத்தார். முத்தியால்பேட்டை தொகுதியில் குடிநீர் பிரச்சினை பெரும் பிரச்சனையாக உள்ளது. குடிநீரில் 500 TDS உப்புத்தன்மை இருக்க வேண்டும். ஆனால் 2400 உள்ளது. இந்த குடிநீரை தொடர்ந்து குடித்தால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு சில ஆண்டில் நீரிழிவு நோய் ஏற்படும் என காங்கிரஸ் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தெரிவித்தார்.
நீர் ஆதாரம் இல்லாத பழி வாங்குறியே, பழி வாங்குறியே, பழி வாங்குறியே, என்ன அரசே பழி வாங்குறியே, பாழா போச்சு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். என்ஆர் அரசை கண்டிக்கின்றோம். நீர் ஆதாரத்தை பறிக்கின்ற மதுபான
சுத்தமான குடி தண்ணீர் கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. இது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. வாய்க்காலை சரி பண்ணுன்னு கேட்குறாங்க, அது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. பொது இடத்தை சுத்தமாக வச்சுன்னு கேட்குறாங்க, அது அரசாங்கத்துடைய கடமை. நீங்கள் இவ்வளோ நிதி செலவு பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, சுகாதாரத்துறைக்கு கல்வித்துறைக்கு எல்லாம் செய்கிறேன்னு சொல்கிறீங்க. சுகாதாரமாக மக்களை பார்க்கறதுக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க? இது வந்து மக்களுடைய உயிரோடு விளையாடுகிறார்.
மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் மாநில செயலாளர் சலீம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், பாராளுமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக வேட்பாளர் தோல்வியுற்றதால் பட்ஜெட்டில் பல்வேறு அறிவிப்புகள், சலுகைகள் இடம்பெறும் என மக்கள் எதிர்பார்த்தனர். அந்த எதிர்பார்ப்பு காணல் நீராகிவிட்டது. நிதி நெருக்கடியை தீர்க்க பட்ஜெட்டில் எந்த வழிமுறையும் இடம்பெறவில்லை என்றார். புதிதாக மதுக்கடைகளையும் மது தொழிற்சாலைகளையும் திறப்போம் என முதலமைச்சர் அறிவித்துள்ளார். புதிய மதுபான ஆலைகளால் அரசுக்கு 500 கோடி ரூபாய் வருமானமும் 5000 பெண்களுக்கு வேலை கிடைக்கும் என்கிறார். மது ஆலைகளில் தொழிற்சங்கங்கள் உள்ளன. அங்கு ஒரு ஆலைக்கு 75 பேர் மட்டுமே வேலை செய்கின்றனர். இதனால் வேலை வாய்ப்புகள் உருவாகாது. மதுபானம் தயாரிப்பதுதான் பெண்களின் வேலையா? முதலமைச்சர் பொய்யான தகவல்களை கூறுகிறார் என சலீம் குற்றம் சாட்டினார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மது ஆலை அனுமதிக்கு 15 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார். இதற்கு அரசிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இந்த மௌனத்தை சம்மதமாக எடுத்துக் கொள்ளலாமா என கேள்வி எழுப்பிய அவர், புதுவையில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. முதலீட்டாளர்கள் மிரட்டப்படுகின்றனர். கொலைகள் சர்வசாதாரணமாக நடைபெறுகிறது. புதுவை மக்கள் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற முன்வருவதில்லை. பஞ்சாலைகள் இடத்தில் ஜவுளி பூங்கா அமைக்க வலியுறுத்தி வருகிறோம். இதற்கான முயற்சிகளையும் அரசு மேற்கொள்ளவில்லை. இந்த அரசு நிர்வாக அறிவற்ற அரசாக உள்ளது. மதுபான ஆலை அனுமதி பட்ஜெட்டை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ML ஆகிய கட்சிகள் சார்பில் வரும் 25ஆம் தேதி சட்டசபையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்தார்.
ஒரு டிஸ்டிலரியில மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கன்னா டோட்டலாவே 75 பேர் தான். டோட்டலாவே ஒரு டிஸ்டிலரியில் அது மூடிட்டாங்க. இப்போ 75 பேர் வேலை செய்யக்கூடியதான் ஒரு டிஸ்டிலரி. இவர் சொல்றாரு 5000 பேர் பெண், அதுவும் பெண்களுக்கா. பெண்கள் போயிட்டு அந்த பிராந்தி, விஸ்கி, சாராயம் எல்லாம் வந்து தயார் பண்ணணும். எவ்வளவு
புதுச்சேரி அரியாங்குப்பம் சுண்ணாம்பு ஆற்றில் குளிக்க சென்ற அரசு கல்லூரி 2ஆம் ஆண்டு மாணவன் நீரில் மூழ்கி மாயம்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் ஹரிஷ். இவர் இந்திரா காந்தி அரசு கல்லூரியில் BCom 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று கல்லூரி விடுமுறை என்பதால் அவரும் புதுச்சேரி அபிஷேகப்பாக்கத்தை சார்ந்த அவரது நண்பர்கள் ஹேமா ஆனந்த், யோக ஸ்ரீராம் ஆகியோருடன் சுண்ணாம்பாற்று பகுதியில் குளிக்க சென்றுள்ளார். இதில் ஆற்றின் கரையோரம் மூவரும் குளித்துக் கொண்டிருந்த பொழுது ஹரிஷ் ஆற்றில் மீன் மட்டிகள், ஆழி போன்ற கடல்வாழ் உயிரினங்களை பிடிக்க ஆழமான பகுதிக்கு சென்றதால் நீரில் மூழ்கி காணாமல் போனார். இதனை கண்ட அவரது நண்பர்கள் இருவரும் கூச்சலிட்டதால் அருகில் இருந்தவர்கள் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து தீயணைப்பு துறை மற்றும் அப்பகுதியை சார்ந்த மீனவர்கள் 3 மணி நேரத்திற்கும் மேலாக தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். மேலும் ஹரிஷின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கதறி அழுதது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.
புதுச்சேரி மூலகுளத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பிலான நிலத்திற்கு போலி பத்திரம் தயாரித்து மோசடி.
புதுச்சேரி கலவை சுப்ராய செட்டியார் தெருவை சேர்ந்தவர் ரங்கநாதன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். இவருக்கு மூலக்குளம் தனியார் மருத்துவமனை எதிரே 5 லட்சம் சதுர அடி நிலம் உள்ளது. ரங்கநாதனுக்கு வாரிசு இல்லை. இதனால் அவரது வீட்டில் வேலை செய்த திண்டிவனம் முளைச்சூர் பகுதியைச் சேர்ந்த 50 வயதான முனியம்மாள் என்பவர் ரங்கநாதன் தனக்கு சொந்தமான நிலத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான 50,000 சதுர அடி நிலத்தை மட்டும் தனக்கு உயில் எழுதி கொடுத்ததாக போலி உயில் தயாரித்துள்ளார். அதன் மூலம் சாரம் ஐயனார் நகரை சேர்ந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் 50 வயதான முத்துக்குமரன் பவர் எழுதி பெற்றார். அதனை லாஸ்பேட்டை அசோக் நகர் கவிக்குயில் வீதியை சேர்ந்த பாலமுருகன் என்பவரிடம் 4.5 கோடி ரூபாய்க்கு புரோக்கர் முத்துக்குமரன் விலை பேசி 35 லட்சம் ரூபாய் முன்பணம் பெற்றுள்ளார். அந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய சென்றபோது நிலம் ரங்கநாதன் பெயரில் இருந்ததால் பதிவு செய்ய உழவர்கரை சப் ரிஜிஸ்டர் அலுவலகம் மறுத்தது. இதுகுறித்து பலராமன் அளித்த புகாரின் அடிப்படையில் சிபிசிஐடி ஆய்வாளர் பாபுஜி தலைமையிலான காவல்துறையினர் மோசடி வழக்கு பதிவு செய்து போலி உயில் தயாரித்த முனியம்மாளை கடந்த 7ஆம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் ரியல் எஸ்டேட் புரோக்கர் முத்துக்குமரனை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதற்கிடையே போலி உயில் வழக்கில் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பதை கண்டறிய சிறையில் அடைக்கப்பட்ட முனியம்மாளை சிபிசிஐடி காவல்துறையினர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு காவலில் எடுத்து விசாரணை நடத்தினர். அதில் முனியம்மாள், முத்துக்குமரன் ஆகியோருடன் நெல்லித்தோப்பு சவரிபடியாட்சி வீதியை சேர்ந்த ஆரோக்கியராஜ் மற்றும் சிலர் சேர்ந்து போலி உயில் பத்திரம் தயார் செய்ததும் அதனை வைத்து நிலம் விற்க முயற்சி செய்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து முனியம்மாள் அளித்த வாக்குமூலத்தின்படி வழக்கில் தொடர்புடைய ஆரோக்கியராஜ் உள்ளிட்ட மேலும் சிலர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர்.
இல்லைங்க சார், அவரு வேறு கஸ்டமர். அவர் சொந்தம்லாம் கிடையாது.
அவர் எப்படி பழக்கம்?
அவர் கோயிலுக்கு வருவோம் நாங்கள்.
என்ன கோயில் அது?
அங்கே அவங்க கோயில் கட்டியிருக்காங்க, கோயிலுக்கு வருவோம்.
ஆ.
வருவோம்.
வாசன் கோயில் வரப்பதான் பழக்கம்.
ஆமாம்.
தேசிய வாசன் ஃப்ரெண்டா?
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு நான்.
தனசேகர் வாசன் ஃப்ரெண்டா?
அது எனக்கு தெரியல.
ஒரே ஊருக்காரர் தானே, நீங்க எப்படி தெரியாம இருக்குமா?
என்னங்க சார்?
ஒரே ஊர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் 34,38,000 ரூபாய் செலவில் புதிதாக கட்டுவதற்கான பூமி பூஜையை ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் ஜோதி மற்றும் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் ஏழுமலை, பாரதி, மணி, மீனாட்சி சுந்தரம், ஹரி, சடபாலு, தொகுதி நிர்வாகிகள் மல்லிகா, ஊர் முக்கியஸ்தர் சக்தி முருகன், ஊசுடு தொகுதி சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இப்பணியானது புதுச்சேரி அரசு வருவாய்த்துறை மூலமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் 1 வாயிலாக 3 மாதத்தில் பணி நிறைவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அளிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலம் ராமநாதபுரத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணுவே பாசவதே ஓம் நமோ பகவதே கருடாய ரஜித்தாய வித்ராய
கடைசியா தரோம், இருண்ணா. அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
ஓரமாண்ணா, ஒரே நிமிஷம் கூப்பிடுவாங்கண்ணா. நீங்க இதே மச்சி நிற்காதீங்க.
மந்திரியே குடி. அந்தாண்ட போய் நில்லுங்க, அந்தாண்ட போய் நில்லுங்க.
அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
அண்ணா
அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் பண்ணா.
சார் இங்க பாருங்க சார்.
தான் பண்ண போறேன், எந்த பேருமே போட மாட்டேன்.
அப்ப நேத்து ஏன் போட்டா?
தப்பு நடந்து போச்சு.
நேத்து எப்படி? அம்மா இங்க பாருங்கம்மா. சார் இங்க பாருங்க சார். சார் சார் இங்க பாருங்க சார். இங்க பாருங்க சார்.
இதுக்காக.
புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சார்பில் கோரிமேடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக காசநோய் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சார்பில் கோரிமேடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக காசநோய் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கிராமப்புற செவிலியர் தனலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். நிலைய பொறுப்பு மருத்துவ அதிகாரி சித்ரா தலைமை தாங்கி காசநோயை நம்மால் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என உறுதி ஏற்போம், முதலீடு செய்வோம், செயல்படுத்துவோம் எனும் தலைப்பில் சிறப்புரையாற்றினார். மருத்துவ அதிகாரி நூதன் சபரீஷ் காசநோய் என்றால் என்ன, இருவகை காசநோய் பற்றியும், நுரையீரல் காசநோயின் முதன்மையான அறிகுறிகள் பற்றியும், நுரையீரல் காசநோயை எவ்வாறு கண்டறியலாம் என்பது பற்றியும் எடுத்துரைத்தார். காசநோய் தடுப்பு கிராமப்புற செவிலியர் வெண்ணிலா காசநோயை எவ்வாறு குணப்படுத்தலாம், சிகிச்சை எங்கே கிடைக்கிறது, காசநோயை எவ்வாறு தடுக்கலாம் என்பது பற்றி பேசினார். சுகாதார உதவியாளர் சிவக்குமார் நன்றி கூறினார். நிகழ்ச்சியின் முடிவில் காசநோய் மாத்திரைகளை முழுமையாக உட்கொண்டு சிகிச்சை பெற்றவர்களுக்கு ஊக்குவிப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராமப்புற செவிலியர்கள் சித்ரா, சுதா, ராஜலட்சுமி, சுகாதார உதவியாளர் ஜெகநாதன், ஆஷா ஊழியர் விருதம்பால் ஆகியோர் செய்திருந்தனர்.
டீ காபி குடிச்சா என்ன ஆகும்? பித்தம் அதிகமாகும், பசி எடுக்காது. சரியா? ஏற்கனவே நம்ம மாத்திரை சாப்பிட்றதுனால பசி சுத்தமா எடுக்காது. டீ காபி குடிச்சோன்னா பசி சுத்தம். வேற வழி இல்லை, கடையில தான் சாப்பிடணும்னா இட்லி சாம்பார் அந்த மாதிரி பத்தியமா கொஞ்சம் சாப்பிடலாம். சரியா? இது கடையில தான் சாப்பிட போறோமே, பரோட்டா பூரி அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா வாந்தி வரதான் செய்யும். வாந்தி அடிக்கடி வரும். ஏன்னா இந்த மருந்து போய் ஆரம்பத்துல வேலை செய்யும் போது ரொம்ப வந்து வயிறு வந்து புண்ணாகும். சரியா? வயிறு புண்ணாகிறதுக்கு மருந்து.
புதுச்சேரி அரசு சமூக நலத்துறையின் மூலம் மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பயன்படும் வகையில் புதுச்சேரி அரசின் விலையில்லா 3 சக்கர மோட்டார் சைக்கிள் வாகனம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் வசிக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பயன்படும் விதமாக சட்டப்பேரவை தலைவரின் ஏற்பாட்டில் 8 நபர்களுக்கு புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் விலையில்லா 3 சக்கர மோட்டார் வாகனம் வழங்கும் திட்டத்தின் கீழ் சட்டமன்ற உறுப்பினர் இல்லத்தில் 3 சக்கர மோட்டார் வாகனங்களை மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருதி அவருடைய செயல்பாட்டிற்கு சிறந்த 3 சக்கர வாகனங்கள் கை கொடுக்கும் என்ற எண்ணத்தில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் இல்லத்தில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை இயக்குனர் ராகினி, துணை இயக்குனர் ஆறுமுகம், அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், மாநில விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்தி பாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி, ஞானசேகரன், சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், புறநாங்குப்பம் மணி, தொழிலதிபர் கணபதி மற்றும் கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ரெண்டு வண்டி தானே தெரியுது.
அண்ணா கொஞ்சம் எடை வாங்கண்ணா, எடை வாங்கண்ணா, கொஞ்சம் எடை வாங்கண்ணா.
புதுச்சேரி அண்ணா சாலையில் தள்ளுவண்டியில் பழ வியாபாரம் செய்த பெண்ணிடம் வாழைப்பழத்தை பறித்து சென்ற மர்ம நபர்கள். புதுச்சேரி அண்ணா சாலை ராஜா திரையரங்கம் அருகே தள்ளுவண்டியில் பழ வியாபாரம் செய்து வருபவர் ராஜாமணி. இவர் பழ வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் 2 பேர் மின்னல் வேகத்தில் தள்ளுவண்டியில் இருந்த வாழைப்பழம் சீப்பை திருடி செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி தற்பொழுது வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் குறித்து இதுவரை பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் ஏதும் கொடுக்கப்படாததால் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரோட்டரி சங்கத்தின் நிர்வாகியும் நடிகர் சிலம்பரசர் ரசிகர் மன்றத்தின் கௌரவ தலைவருமான பசுபதியின் பிறந்தநாளை ஒட்டி தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடைபெற்றது. Rotary Club of Pondicherry Cosmos சங்கத்தின் நிர்வாகியும் நடிகர் சிலம்பரசர் ரசிகர் மன்றத்தின் கௌரவ தலைவர் பசுபதி பிறந்தநாளை முன்னிட்டு லாஸ்பேட்டையில் உள்ள சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை செய்து தேர்பவனி நடைபெற்றது. இதில் ரோட்டரி சங்கத்தின் செயலாளர் செல்வகணபதி, மகேஷ், மோகன், குப்தா, ராமகிருஷ்ணன், உதயகுமார், முன்னாள் தலைவர் சந்திரசேகரன், பாலமுருகன், ராஜகணபதி, வெங்கட், கண்ணதாசன், வீரா, ராஜா, அகமத், பாலாஜி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பிறந்தநாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி நகர மாவட்ட துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் முத்தியால்பேட்டை காந்தி வீதி பகுதியில் உள்ள ஸ்ரீ தென்காசி சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பிறந்தநாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி நகர மாவட்ட துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் முத்தியால்பேட்டை காந்தி வீதி பகுதியில் உள்ள ஸ்ரீ தென்காசி சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து தங்க தேர் இழுத்து வழிபாடு நடைபெற்றது. இதில் தொகுதி நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது.
டேய் வாடா, டேய் பின்னாடி வா. செந்தில் அப்படியே இங்க பாருங்க.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூலக்குளத்தில் போலி உயில் மூலம் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான நில மோசடி, பெண் கைது, மேலும் இருவருக்கு வலைவீச்சு. சுண்ணாம்பு ஆற்றில் குளிக்க சென்ற அரசு கல்லூரி மாணவர் நீரில் மூழ்கி மாயம். சுத்தமான குடிநீர் வழங்க வலியுறுத்தி முத்தியால்பேட்டையில் காங்கிரசார் 24 மணி நேர காத்திருப்பு போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.